கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்து ஒரு லெட்டர் வருது. வந்தோடனே பார்க்குறாங்க நம்ம மயில். ஆஹா, சகல சொன்ன இந்த அட்டகாசமான விஷயம் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எடுத்துகிட்டு வந்து வேகமாக வராங்க வீட்டுக்குள்ளே. வந்தோடனே ராஜராஜன் கிட்ட வந்து அந்த லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. அதை படித்து பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். என்ன ஆச்சு, அப்படி என்ன லெட்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோன்னே ரோஹிணி வந்து படித்து பார்க்குறாங்க. இதை இத்தனை வருஷம் கழித்து நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்ன லெட்டரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இன்னுமா தெரியல, நம்ம சின்ன அத்தைக்கு வந்து இந்த மாதிரி வந்து சிவனாண்டி வந்து விவாகரத்து வந்து கொடுத்துருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன நடக்குது ஒன்றுமே புரியலையே, நம்ம புருஷன் நம்ம மேலே எவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கார்த்தி வந்து கரெக்டாக வந்து மீசையை முறுக்கிட்டு இப்படி வந்து கையை இப்படி பிடிச்சிட்டு பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். ஆஹா, இவன் தான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கான் போலயே அப்படின்னு சொன்னோன்னே இந்த சந்திரா எதுவுமே வந்து பேசாமல் அப்படியே மௌனமாக இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன சந்திரா எதுவுமே பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து கேட்டோன்னா, சின்ன அத்தை எப்படி பேசுவாங்க, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து மனசார அவங்க வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மயில் வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த பேப்பர் வந்து வெறும் காகிதம் தான், அதனால் அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு நானே சொல்லிடுறேன். இத்தனை வருஷமாக பிரிஞ்சிருக்கப்ப வந்து எனக்கு ஒரு பேப்பரில் கையெழுத்து போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, விவாகரத்து பண்ணுறது தான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அவங்க சார்பாகவே நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மயில் வந்து மேற்கொண்டு வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த இடத்துல இதெல்லாம் பத்தவே பத்தாது, இது நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னுமா புரியல, சின்ன அத்தைக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இந்த பிரச்சனையை வந்து அந்த சிவனாண்டியை வந்து பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியது தானே, அதுக்கப்புறம் அவங்களும் வந்து சந்தோஷமாக வாழ்வாங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்த நான் சொல்கிறது நல்ல முடிவு தானே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் திரும்பி வந்து சந்திராவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அக்கா பார்க்குற பார்வையை பார்த்தா நான் இவங்க எல்லா குடும்பத்தையும் வந்து பிரித்து பழி வாங்கலான்னு நினச்சா இப்போ என் புருஷன் கூட வந்து என்னை பிரிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான ஏற்பாடு மாப்பிள்ளெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவான் போலயே, இவனை போய் நம்ம வந்து இந்த ராஜாவை வந்து லேசு போக்கில் வந்து நினச்சது வந்து இப்படி தப்பாக போச்சே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க சந்திரகலா. அப்போ கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து சொன்னோன்னே, சரி இதை பற்றி இப்போ பேச வேணாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே ஃபோன் பண்ணி கரெக்டாக வந்து சிவனாண்டிக்கு பேசலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ராஜா வந்து சொடக்கு போட்டு கூப்பிட்றாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் என்ன ரொம்ப வந்து அதிர்ச்சியாக இருக்கா, இனிமேல் வந்து அடிக்கடி அப்படி தான் நடக்கும், குடும்பத்தை பிரிக்கிறப்ப வந்து எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ வலி வேதனை எல்லாருக்கும் வருதுன்னு அக்கா கஷ்டப்படுவாங்கங்கிறது இப்போயாவது புரியுதா? அன்பாக பாசமாக இருக்கிற குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேராமல் இருக்கிறப்பயே வந்து பிரிஞ்சிருக்கப்பயே இப்படி இருக்குன்னா அப்போ அந்த குடும்பம் வந்து ஒன்றா இருக்குல்ல, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றது தப்பு கிடையாதுன்னு நான் நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, இப்பயாவது புரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது, என் விஷயத்தில் வந்து என் வாழ்க்கையில் வந்து நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ண பார்த்துட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னோடனே, கொஞ்சம் அமைதியாக இருங்க, ரொம்ப பேசாதீங்க, அடுத்தது வந்து அடுத்த வாரத்துக்கு வந்து நானே விட்டாலும் மயில் வந்து விட மாட்டாங்க, அநேகமாக இந்நேரத்துக்கு உங்களுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிருப்பாப்புல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப சமயத்திலேயே, சின்னத்தை என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்கள் ஃபோட்டோலாம் நான் எடுத்துகிட்டு வரலான்ட்டு தரகர்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து தைரியமாக இருங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நாளைக்கு தரகரை வர சொல்கிறேன், மாப்பிள்ளை ஃபோட்டோலாம் வரும், எதுன்னு பார்த்து ஓகே பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நான் வந்து சிவனாண்டி தலைமையில் அவனை வர வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னோம். டேய் ரெண்டு பேரும் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கீங்க, உங்களை வந்து நான் எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போனோன்னா இந்த பக்கம் மயில் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.